தான். எங்கள் அப்பா கூட பிறந்த தம்பியோட பசங்க அவங்களாம் கூட ஒன்று கூட கேட்கல. அது மாதிரி எங்கே தங்குவோம், எல்லாம் வந்து சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, கட்டியிருக்காங்க. நம்ம தாத்தா பாட்டி இடம் தான் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் பண்ணல, எதுவும் கூ கேட்கல, கூப்பிடல, எதுவும் பண்ணல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா எங்கள் ஊர், சொந்த ஊர். ஆனால் பிறந்த வளர்ந்தெல்லாம் இங்கே தான். அப்பா அம்மாவோட ஊர் அங்கே பொன்னமராவதி. பொன்னமராவதி தான் கிளம்பிட்டோம். நம்ம சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டீங்க. ஃபுல்லாக நம்மளது ட்ராவலிங்கு, அது மாதிரி டைம் பாஸாக தான் இருக்கும் நம்ம சேனலு. எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரன்னிங்கில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Love you all. சரி, போயிட்டு வரட்டுமா? வரேன் சத்தி, வரேன் பரத். டேனி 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 இங்க டேனி இங்கே வர. பாய் பாய் சொல்லுங்க. ஏது இங்கே போயிட்டு வரட்டா? வா. இப்போ பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட் வந்துட்டோம். பக்கத்தில் பக்கத்தில் கருப்பட்டி காப்பி, நாட்டு சர்க்கரை காப்பிலாம் இருக்குது. போரூர் டோல்கேட். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பஸ் வந்துடும். பஸ் ஏற்றி வீடியோ போடுறோம். வந்துட்டோம். பஸ் வர வரைக்கும் காஃபி சாப்பிட்லான்னு காஃபி சொல்லியிருக்கேன். வாங்க காஃபி சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட் வந்துட்டோம். பக்கத்தில் வந்துருச்சான் பஸ்ஸு. பஸ் ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆ பஸ் வந்துச்சு, ஏறிட்டு கூப்பிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். பொன்னமராவதி பஸ்ஸு. நம்ம சீட்டு எங்கே? You one. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா கீழம்பாக்கத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ள சூப்பராக தான் இருக்குது கீழம்பாக்கத்தில். கீழம்பாக்கத்தில் ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக நல்லா நீட்டாக இருக்குது கீழம்பாக்கத்தில் ரெஸ்ட் ரூம்லாம். எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. தனியாக கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு இருக்குது கீழம்பாக்கத்துலேயே. கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது, ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டும் உள்ளே இருக்குது. இதோ இப்போ நம்ம வந்த பஸ்ஸு இதோ இருக்குது, red colour C V T. Hi friends, எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸு டிரைவரும் வந்து பெரிய ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க, நல்லாவே இருக்காது. நம்ம அண்ணனுங்க வந்து தள்ளுவண்டியில் நிப்பாட்டினாங்க, சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நான் டிஃபனு நிறைய பஸ்ஸில் போவேன், பெரிய பெரிய ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க, நல்லாவே இருக்காது, காசு அதிகமாக இருக்கும். இது காசு கம்மியாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. வீடியோ எடுக்க முடியல, நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு மணி பன்னெண்டராவது, பன்னெண்டரை ஒன்றாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை கிட்ட டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக ஆம்னி பஸ் தான், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே ஃபுல்லாக ஆம்னி பஸ் தான். அவங்க நிப்பாட்டுறது எல்லாமே நல்ல ஹோட்டல் தான். நைட்டு டிஃபன் கூட தள்ளுவண்டியில் நிப்பாட்டினாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல் ஆம்னி பஸ் ஓனர் அசோசியேஷன்ற மாதிரி ஒரு டீ பாயிண்ட். இங்கே ஒரு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் டீ பாயிண்ட். இங்கே என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ஸு எல்லாம் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கும் ரெஸ்ட் ரூம் இருக்குது. உண்மையிலே பெரிய விஷயம் டீ பாயிண்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்மோக்கிங் அடிக்கிறது கூட தனியாக இருக்குது. ஸ்மோக்கிங் அப் இங்கே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆம்னி ஆம்னி பஸ்ஸு ஃபுல்லாக சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆம்னி பஸ்ஸு சங்கம் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸு ஓனர்ஸ் அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து இந்த ஹோட்டல் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது ஹோட்டலு. ஹோட்டல்னால் tea, coffee, snacks, smoking area, ladies toilet, gents toilet, திருநங்கை டாய்லெட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி வந்துட்டோம். அண்ணா வந்து நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு இருக்காராம். அண்ணா, நம்ம வீடியோ பார்க்குறீங்களாண்ணா? தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. சரி போயிட்டு வரேண்ணா, ஈவினிங் வரேன் நைட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி வந்துட்டோம். இதுதான் நம்ம ஊர். நம்ம ஊர் எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அப்பா பிறந்த ஊர். உண்மையிலே எங்கள் அப்பா அம்மா இருக்கும்போது இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கோம். அப்புறம் இப்போ கூட இடையில நான், என் மனைவி, பிள்ளைங்க எல்லாருமே வருவோம். என் ஒய்ஃப், அம்மா, பசங்க எல்லாருமே வருவோம். குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு போவோம். இப்போ கூட கோயில் விஷயமா தான் வந்திருக்கோம். என்ன ஒன்று, எங்கள் அப்பா அம்மா இருக்கும்போதெல்லாம் வந்து ஊரில் இடம்லாம் இருக்குது, தங்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா இப்போ கடவுள்கிட்ட போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடு ரோட்டில் நிற்கிறோம். இங்கே எங்கேயாவது ரூம் போ பார்த்து அங்கே ஸ்டே பண்ணிட்டு போனோம். அதுதான் சொந்த பந்தம்லாம் வந்து எல்லாம் அப்பா அம்மா இருக்கும் வரைக்கும் தான் எல்லாம் சொந்த பந்தம்லாம். அதுக்கப்புறம்லாம் வந்து என்ன என்னன்னா என்ன அப்படி தான் இருப்பாங்க.
இதோ இதுதான் மணிகுண்டு, இதுதான் பொன்னமராவதி மணிகுண்டு, இதுதான் Ponnamaravathi bus stand. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்க அழகு லாட்ஜ், அழகு லாட்ஜில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்ஸ்லாம் பெருசாக கொஞ்சம் ரொம்ப பெரிய ஹைஃபையாக இருக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு சின்ன ரூம் போதும். ஏன்னா நம்ம இப்போ கிளம்பி கோயிலுக்காக வந்திருக்கோம், கோயில் விசேஷத்துக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா அடுத்த மாதம் வந்து கோயில் கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க, அப்போ தான் ஃபேமிலியோடு வரணும். இப்போ வந்து சாமி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதனால் இப்போ குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிடுவோம். ஆனால் பாருங்கள், சென்னையில் வந்து நல்ல கொஞ்சம் பெரிய ரூமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் கிடைக்கும் வடபழனிலேயே. ஆனால் இது ரொம்ப சின்னது தான், இருந்தாலும் இது வந்து செவன் ஹண்ட்ரட் அதான் சொன்னாங்க. ஈவினிங் வரைக்கும் தான் பேக் வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வருவோம், வந்துட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். எப்படின்னாலும் twenty four hours seven hundred அப்படின்ட்டாங்க. எனவே சரி, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லோரும் டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? ஓகே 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 தான், ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். ரூமு சின்னது தான், இருந்தாலும் நம்ம செவன் ஹண்ட்ரடு. ஒரு கலைஞர் டிவி இந்த ரூமு, இது பாத்ரூம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸு, காஃபி சாப்பிட்லாம். காஃபி சாப்பிட்டு ஃப்ரெஷ் ஆகிடலாம். அது காலையில் ஏஞ்சதுமே ஒரு காஃபி வீட்டில் ஒய்ஃப் கையால் குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு. ப்ரெஷ் பண்ணிட்டு இப்போ ப்ரெஷ் பண்ணிட்டு போயிட்டு காஃபி சாப்பிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்புவோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம். என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் தான் நம்ம ரூமு. பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்கே அழகுராஜ். இதான் மணிகுண்டு காட்டினல்ல, தெரிஞ்சு பாருங்க பஸ் ஸ்டாண்ட். எல்லாம் வந்து என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா எப்பவும் ஊரில் தான் இருப்போம். ஊரில் தாத்தா பாட்டியோட இடம்லாம் இருக்குது, வயல்லாம் இருக்குது. இருந்தாலும் அப்பா அம்மா இருக்கும்போது தான் மரியாதை. அது வந்து எல்லாருக்குமே. இப்போ வந்து நம்ம ம மனைவி பிள்ளைங்க, ஒய்ஃபு பிள்ளைங்க இருந்தால் தான் மரியாதை. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போது. நம்ம சொந்த பந்தம்லாம் வந்து அப்புறம்தான். ஃபஸ்ட்டு அப்பா அம்மா, அதுக்கப்புறம் நம்ம மனைவி பிள்ளைங்க. அதுதான் வந்து எப்பயுமே மெயின். அப்பா அம்மா இருக்கும்போது சின்னதில் ஃபுல்லாக ஊரில் தான் ஜாலியாக இருப்போம். எல்லார் வீட்டுக்கும் எல்லா இடத்துக்கும் போவோம். இப்போல்லாம் அப்படி இருக்க முடியாது. <laughs> அது காலங்கள் மாறிடும். காலங்கள் மாறினாலும் சில பேரோட குணங்களும் மாறிடும். அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி அனாதை மாதிரி லாட்ஜில் தங்கணும்னு அவசியம் இல்லை. அப்பா அம்மாலாம் இருந்தாங்கன்னா சொந்த இடம்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து இன்றைக்கி நம்ம லாட்ஜில் எப்போ வந்தாலும் என் ஒய்ஃபு என் மனைவி பிள்ளைங்களோட வந்தால் கூட லாட்ஜில் தான் வந்து தங்குவோம். ஏன்னா அதுதான், அது அப்பா அம்மா அப்பா அம்மா தான். சொந்த பந்தம் சொந்த பந்தம் தான். அப்பா அம்மா மாதிரி சொந்த பந்தம் வராது. நம்மளுக்கு உறவே அப்பா அம்மா தானே. அதுக்கப்புறம் நம்ம மனைவி பிள்ளைங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காஃபி டீ சாப்பிட்லாம். டீ கடைக்கு வந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பணும். அதான் சொல்லியிருப்பேன், இப்போ சென்னையிலேருந்து நம்ம பொன்னமராவதி வந்த வரைக்கும் வீடியோ போட்டிருப்பேன். அதுவும் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மெயின் வந்து நம்மளுக்கு அப்பா அம்மா, நம்மளோட மனைவி பிள்ளைகள் தான். நான் சொந்த பந்தம்லாம் வந்து அதெல்லாம் வந்து அது அப்படி தான். நம்மளுக்கு எப்பயுமே நம்ம உறவு பார்த்திங்கன்னா நம்ம அப்பா அம்மா, நம்மளோட மனைவி பிள்ளைகள் தான். அது எதுக்கு சொல்கிறோன்னா அழுத்தமாக நிறைய பேர் இதில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா அவங்க இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு மரியாதைன்றது வேறையாக இருக்கும், அவங்க இல்லாத போது ஒரு இதுவாக இருக்கும். அதுதான் விஷயம், அதுதான் உண்மை. இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி யாருமே இல்லாத அனாதை மாதிரி வந்து ரூமில் தங்கணும்னு அவசியம் இருந்திருக்காது. நம்ம இதே அப்பா அம்மா இருந்தாங்கன்னா உள்ளே சுற்றி சொந்த பந்தம் வந்து நிற்கும். ஏன்னா அப்பாவுக்கும் இடம் இருக்குது ஊரில், அவரும் இடம்லாம் வாங்கி போட்டிருக்காரு. இருந்தாலும் அங்கே கட்டலை, அதனால் நம்ம போக முடியல. மற்றபடி சொந்தம் எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஊருக்கு வரோன்னு தெரியும், சென்னையிலேருந்து வரோன்னு தெரியும். இருந்தாலும் யாரும் நம்ம சித்தப்பா பசங்க கூட சரி, தம்பிங்க அண்ணனுங்களாக இருக்கட்டும், ஏய் சென்னையிலேருந்து வரியே எங்கே தங்குவ, வா நம்ம வீட்டுக்கு அப்படின்லாம் வந்து யாரும் கூப்பிடல. ஒரே ஒரு தம்பி கார்த்தி தம்பி, அவர் வந்து திண்டுக்கல்லில் இருக்கார், சாணார்பட்டியில். அவர் மட்டும் அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. அவர் கொஞ்சம் முன்னே நின்று கோயில் வேலையெல்லாம் எடுத்து பண்ணுறாரு. அவர் மட்டும் சொன்னார், ஆனால் நான் வந்துடுவேண்ணே காலைல நாலரை அஞ்சு மணிக்கெலாம் வந்துடுவேண்ணே, வந்துட்டு நம்ம அக்கா வீடு இருக்குது, அக்கா வீட்டில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கலாண்ணா அப்படின்ட்டு அவராவது சொன்னார். அது போதும். அவர் வந்து பெரிய அப்பாவோட அந்த அண்ணன் தம்பி அவங்களோட பெரிய அந்த தம்பி தான், இருந்தாலும் தம்பி தான். எங்கள் அப்பா கூட பிறந்த தம்பியோட பசங்க அவங்களாம் கூட ஒன்று கூட கேட்கல, இது மாதிரி எங்கே தங்குவோம். ஏன்னா வந்து சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, கட்டியிருக்காங்க. நம்ம தாத்தா பாட்டி இடம் தான் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் பண்ணல, எதுவும் கூ கேட்கல, கூப்பிடல, எதுவும் பண்ணல. அதனால் நம்ம யாரை நம்பியும் இல்லை, நம்ம உழைப்பை நம்பியிருக்கோம். நம்ம அப்பா அம்மா கடவுள்கிட்ட இருந்தால் கூட அவங்க ஆசீர்வாதம் இருக்குது, நம்ம குலதெய்வம் ஆசீர்வாதம் இருக்குது, நம்ம மனைவி பிள்ளைங்களோட சப்போர்ட் இருக்குது. இதுக்கு மேலே நம்மளுக்கு வேறு என்ன வேணும்? அது மாதிரி உங்களை போல் நல்ல உள்ளவங்களோட ஆசீர்வாதம் இருக்குது, அது போதும் நம்மளுக்கு. ஓகேங்களா?
சரி, இது வரைக்கும் அந்த வீடியோ லென்த் ஆகிடுச்சு. அதனால் இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் எல்லாமே. லவ் you all. எல்லோரும் சாப்பாடு டிஃபன் சாப்பிடுங்க, ஏன்னா மணி காலையில் ஆகிடுச்சு. டிஃபன் சாப்பிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Love you all.